Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பழனிக்கும் சுகன்யாவுக்கும் டிவோர்ஸ் ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பழனியோட வாழ்க்கை திரும்பவும் நல்லபடியாக இருக்கும். அவர் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே நம்ம பழனியும் நம்ம சரவணனும் மொட்டை மாடியில் நல்லா ஃபுல்லாக சரக்கு குடிச்சிடுறாங்க. ஃபுல் மட்டையாயிடுறாங்க. இங்கே சரவணனுமே சரி மாமா, எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும், உனக்கும் அத்தைக்கும் கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் சரியாகி நீங்கள் நல்லா வாழ ஆரம்பிப்பீங்க, பேசு மாமா அத்தை கூட, அத்தைக்கிட்ட பேசி அவங்க மனசை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். சரி மாமா எனக்கு தூக்கம் வருது, நீங்கள் போயிட்டு அத்தை கூட படுத்துக்கோங்க, நான் இங்கே அப்படியே படுத்து தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பழனி இருந்துட்டு இல்லடா மாப்பிள்ள நானுமே இங்கே படுத்து தூங்கவா அப்படின்னு சொல்லி கேட்க, வேண்டாம் மாமா, அத்தை இருக்கிறப்ப நீங்கள் வந்து இங்கே படுத்தா அவங்க ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா, ஏற்கனவே உங்கள் ரெண்டு பேருக்குமே சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, திரும்பவும் நீங்கள் இங்கே மொட்டை மாடியில் படுத்து அதனால் ஏதாவது சண்டை வரணுமா, வேண்டாம் வேண்டாம், நீங்கள் போயிட்டு அத்தை கூடவே படுத்து தூங்குங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன்னு சொல்கிறாங்க. பழனியுமே ஆமாம் ஆமாம், இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, சரி சரவணா குட் நைட், நான் போயிட்டு தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி போகிறாங்க. அதுக்கு அதே சமயம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே போகிறாங்க, இந்த சுகன்யா கூட தூங்குனா எப்படி தூக்கம் வரும், நைட் ஃபுல்லாக நான் தூங்காமல் இருக்க வேண்டியது தான், கொரட்டை வேற விடுவேன்னு சொல்லிட்டு சண்டை போடுவா, தூங்குனா கொரட்டை வருது, நான் என்ன பண்ணுறது, நானும் என்னென்னமோ வைத்தியம் பண்ணி பார்த்தேன், அந்த கொரட்டை சவுண்டு வந்துக்கிட்டே தான் இருக்குது, என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து, வேறு வழி, நைட் ஃபுல்லாக நம்ம தூங்காமல் உட்காந்துட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து ரூமுக்கு போகிறாங்க. எங்கள் ரூமில் வந்து சுகன்யா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. எங்கெங்க போனீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்குறாங்க. அது வந்து சுகன்யா, அது வந்து சரவணன் கூட தான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேசிக்கிட்டு இருந்தீங்களா, என்ன உனக்கும் அந்த சரவணனுக்கும் கல்யாணம் ஆயிருக்கா என்ன, ரெண்டு பேரும் தனியாக மீட் பண்ணி பேசுகிறதுக்கு உங்களுக்குள்ளே பேசுகிறதுக்கு என்ன இருக்குது அப்படி அப்படின்னு சொல்லி கேட்க, சும்மா தான் சுகன்யா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஒரு வார்த்தை பொண்டாட்டி சாப்பிட்டேன் சாப்பிட்டியே இல்லையான்னு கூட கேட்டிங்களா, நீங்கள் பாட்டுக்கு வந்தீங்க, ஏதோ கடமைக்கு எனக்கு கொஞ்சம் நஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்க, அதையும் ஒழுங்காக பண்ணல, அதுக்குள்ளே அந்த சரவணன் வந்துட்டான், அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டுக்கு அவர் கூட போயிட்டீங்க, அதுக்கப்புறம் நான் தானே தனியாக சமைச்சேன், சமைச்சவர்கிட்ட வந்து ஒரு வாய் சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்டிங்களா, உங்களுக்கு அதாவது அதாச்சும் கேட்க முடியுதா, அது கூட முடியல, உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் தான் இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ச்சே இவன்லாம் ஒரு ஆளுன்னு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பழனி வந்து நல்லா ஃபுல்லாக குடிச்சிட்ருக்காரு. கிட்ட வ நம்ம சுகன்யா வந்து கிட்ட வந்து பார்த்தா தான் இங்கே பழனி வந்து குடிச்சிருக்க விஷயமே தெரியுது. யோ குடிச்சியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து சுகன்யா, அது வந்து சுகன்யா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பழனி வந்து ரொம்பவே தடுமாறுறாங்க. ஓ அப்போது இந்த பழக்கமும் இருக்குதா, ஒரு உதவாக்காரியை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ ஒரு குடிகாரனையும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா, எல்லாம் என் தலையெழுத்து. சி, உன்னை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு, ஏதோ வசதியான வாழ்க்கை வரும், நம்ம ஏசிலே இருப்போம், எந்த வேலையும் செய்யாமல் சந்தோஷமாக மெத்த மேலேயே படுத்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் உன்னை கல்யாணம் பண்ணேன். ஆனால் நீ ஒரு வேலைக்கு கூட உபயோகமே இல்லை. ஏதோ உங்கள் அண்ணனுங்க உங்களுக்கு கம்பெனியெல்லாம் வச்சு கொடுக்குறேன், அவரை வந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக ஆக்குறேன், அது மட்டும் இல்லாமல் நீ எங்கள் வீட்டுக்கு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், வசதியான வாழ்க்கை அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி உங்களை கல்யாணம் பண்ண வச்சுட்டாங்க. ஆனால் இப்போது கஷ்டப்படுறது நான் தானே. போயிட்டு அந்த மளிகை கடையில் பொட்டலம் அடிச்சுக்கிட்டு ஒரு ரூபா வீட்டுக்கு கொண்டு வர்றதில்ல, பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கேனே, ஏதாவது சாப்பிட்றதுக்கு கூட வாங்கிட்டு வரையலாம், அது கூட இல்லை, எங்கேயும் ஊரை சுற்றுறதுக்கு கூட போகிறதில்ல, எப்போ பாரு இந்த வீட்லேயே நான் அடைஞ்சு கிடக்கணும். இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ நீ இங்கே வேறு குடிச்சிட்டு வேறு வரீங்க, இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் கூட நியாயமாக படுதா ச்சே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பழனி வந்து குடி போதையில் பயங்கரமாக திட்டிடுறாங்க. ஏன்னா சுகன்யா மேலே ஏற்கனவே நம்ம பழனிக்கு பயங்கர கோவம். இங்கே பாரு சுகன்யா, ஏன்டா உன் கழுத்தில் தாலி கட்டணுமோன்ட்டு இன்ன வரைக்குமே நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தாவே நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன். கல்யாணம் பண்ணவனுக்கு ஆயிரம் கஷ்டம், ஆனால் கல்யாணம் பண்ணாதவனுக்கு ஒரே ஒரு கஷ்டம்தான், கல்யாணம் ஆகலையேன்னு சொல்லிட்டு. அப்படி கல்யாணம் மட்டும்தானே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன். ஆனால் கல்யாணத்தை பண்ண என் வாழ்க்கையே மொத்தமாக ஃபுல் டேமேஜ் ஆயிடுச்சு. எல்லாமே உன்னால தான் சுகன்யா. உன்னுடைய மைண்ட் செட் என்னன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியல. உனக்கு என்னை பிடிக்கலையா, இல்லை நான் உனக்கு சம்பாதிச்சுன்னு வந்து உன் கையில் கொடுக்கலையா, இல்லை இந்த வீட்டில் நீ இருக்கிறது தான் பிரச்சனையா, எனக்கு ஒன்றுமே புரியல. நீ எதனால் என்கிட்ட கோவமாக நடந்துக்கிறேன்னு எனக்கு புரியல. எதுவாக இருந்தாலும் சொல்லு சுகன்யா, ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் பார்த்துக்கோ, என்னை சந்தேகம் மட்டும் படாத. நான் யாருக்குமே கெட்டது நினைக்க மாட்டேன், அதே மாதிரி உனக்குமே கெட்டது நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ எனக்கு தான் தெரியுமே, நீங்கள் என் வாழ்க்கை குழி தோண்டி புதைக்கணும்னு தான் நினைக்கிறீங்க. அந்த மீனா கொடியும் மயில் கொடியும் இழிச்சு இழிச்சு பேசுகிறீங்கள, எனக்கு நல்லாவே தெரியும் உங்களோட புத்தியே சுத்தமாக சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேண்டாம் சுகன்யா, நீ ரொம்ப ரொம்ப தப்பாக பேசுகிற, வாயை அடக்கி பேசு. நீ பேசுகிறதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். இதே வேற ஒருத்தன் இந்த இடத்துல இருந்தானா அவ்வளோதான், உன்னை கொன்று கூறு போட்டிருப்பான். ஏதோ உன்னை கல்யாணம் பண்ணிட்டோமே, நம்மளை நம்பி நீ வந்துட்டியே அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ வரையும் பொறுமையாக இருக்கேன். இல்லை நடக்கிறதே வேற. இன்னொரு டைம் உன் வாயால் என்னையும் மீனாவையும் ஒன்று சேர்த்து வச்சு பேசினேன் அவ்வளோதான், நான் கொலைகாரனாக மாறிடுவேன். கொலை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு கூட போயிடுவேன். அந்த அளவுக்கு கோவம் வருது. எல்லாத்தையுமே பொறுமையாக நான் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். நீயும் அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்ல எங்கள் சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்க, உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு இப்போ வரைக்குமே நான் அசிங்கமாக நினைக்கிறேன். சி, ஒழுங்கு மரியாதை வெளியே போடா. நீ எதுக்காக இப்போ நீ குடிச்சிட்டு வந்திருக்க? நீ குடிச்சிட்டு வந்து என்கிட்ட சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருப்ப, அது எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு வாழணும்னு எனக்கு எந்த ஒரு தலையெழுத்தும் கிடையாது. ஒழுங்கு மரியாதை வெளியே போடா அப்படின்னு சொல்லி ரொம்பவே மரியாதை குறைவாக பேச பழனி இருந்துட்டு, இங்கே பாரு சுகன்யா, நீ ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்ல இங்கே பழனியை தவடையிலே ஒரு பல்லார்னு ஒரு அறை விட்டு கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே வந்து தள்ளி விடுறாங்க. நம்ம பழனி வந்து ஃபோர்ஸாக போய் கீழே விழுந்து அதாவது செவுத்துக்கே இடிச்சுக்கிறாங்க. நெத்தியில் லைட்டாக ப்ளட்டுமே வருது. இதை வந்து நம்ம பாண்டியன் பார்த்துடுறாங்க. நம்ம பாண்டியன் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. டே பழனி, உனக்கு என்ன ஆகலையே, எந்திர்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனியை வந்து தூக்கி விடுறாங்க. தூக்குறப்பவே தெரியுது நம்ம பழனி வந்து குடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பாண்டியன் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. டே பழனி, என்னடா நடக்குது? நீ எதுக்காக குடிச்சிருக்க? இப்போ நீ குடிச்சதுனால தான் இப்போ சுகன்யா உன்னை தள்ளி விட்டாளா? இங்கே பார்ப்பா சுகன்யா, நீ இப்படியெல்லாம் தள்ளி விடக்கூடாது. ஒரு புருஷனு கொஞ்சமாவது மதிப்பு மரியாதை வேணும். அவன் ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு குடிச்சிருக்கலாம், அதுக்காக நீ இப்படி தான் அவனை அடித்து கீழே தள்ளி விடுவியா? இதுதான் புருஷனுக்கு கொடுக்குற மரியாதையா? என்னப்பா சுகன்யா, உன்னுடைய குணமே சரியில்லை போலவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் சுகன்யா வந்து அவங்களோட நாடகத்தை ஆரம்பிச்சிடுறாங்க. அது வந்துண்ணே, இவர் குடிச்சிட்டு வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்கிறாரு, எனக்கு பிடிக்காததெல்லாம் செய்கிறாரு, வந்து பக்கத்தில் உக்காந்தா அவ்வளோ ஒரு ஸ்மெல் அடிக்குது, என்னால் மூச்சு கூட விட முடியல, இவருக்கு குடிக்கிற பழக்கம் கூட இருக்குன்னு எனக்கு யாருமே சொல்லவே இல்லை, இவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, எனக்கு இவர் கூட வாழவே சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பழனிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கே பாண்டியன் இருந்துட்டு பழனியை திட்டுறாங்க. ஏ பழனி, எதுக்காகடா இப்படியெல்லாம் குடிச்சிட்டு வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? வீட்டில் யாருமே இல்லை, உன் அக்காலாம் கோயிலுக்கு போயிருக்காங்க, இந்த மாதிரி நேரத்தில் நீ குடிக்கணுமா என்ன? ஏன்டா இப்படியெல்லாம் இருக்கீங்க? இங்கே பாருப்பா சுகன்யா, ஏதோ அவன் குடிச்சிட்டான், அதுக்காக நீ இப்படி தான் அவனை அடித்து கீழே தள்ளி விடுவியா? இது வரைக்குமே கோமதி என்னை வார்த்தையால் கூட அடிச்சிருக்க மாட்டா, நீ என்னடானா இப்படி அடித்து நூக்கி விடுற, இதெல்லாம் நல்லா இல்லைப்பா. என்னதான் அவன் குடிச்சிட்டு தப்பே பண்ணியிருந்தாலும் நீ அவனை அடிச்சிருக்க கூடாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே இப்போ வரைக்கும் பழனி எந்த ஒரு தப்பும் பண்ணதில்லை, அவன் குழந்த போல, ஆனால் இப்போ அவன் குடிச்சிருக்கான், இது வரைக்கும் குடித்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்ன பழனி பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களா? ஓ, உங்கள் பொண்டாட்டியோட தம்பி, அதனால நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. எனக்குன்னு யார் இருக்கா? இந்த நே இந்த அக்கிரமத்தெல்லாம் கேட்குறதுக்கு யாருமே இல்லை எனக்கு. நான் என் அம்மா வீட்டுக்கே போகிறேன், இங்கே இருக்கிறதெல்லாம் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, இந்த குடிகாரங்கூடலாம் என்னால் குடும்பம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருப்பா சுகன்யா, நீ ஏன் தேவையில்லாமலாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ போயிட்டு உள்ளே போய் படுப்பா போப்பா, நான் பழனியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு உடனே கதவை லாக் பண்ணிக்கிட்டு உள்ளே போயிட்டு நல்லா நிம்மதியாக படுத்து தூங்குறாங்க. இங்கே நம்ம பழனி வந்து ஓன்னு அழுகுறாரு, ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு, டே பழனி, நீ எப்போவுமே குடிக்க மாட்டியடா, இன்றைக்கி என்னடா புதுசாக குடிச்சிருக்க, சரி எதுக்காக குடிச்ச நீ அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன பண்ணுறது மச்சான், எல்லாம் என் தலையெழுத்து, என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணனோ அன்னைக்கிலேருந்து என் நிம்மதியே போச்சு. சுகன்யா என்னெல்லாம் நல்லபடியாக நடத்துறதில்ல மச்சான், என்னை பார்த்தாவே அவள் எரிஞ்சு எரிஞ்சு விழுறா, ரொம்ப அசிங்கமாலாம் பேசுகிறா மச்சான், அவள் கூட என்னால் இருக்கவே முடியல. நம்ம பழனி குடிபோதையில் அவர் மனசில் உள்ள கஷ்டத்தை எல்லாத்தையுமே நம்ம பாண்டியன்கிட்ட கொட்டி தீர்த்துடுறாங்கன்னே சொல்லலாம். என்னடா பழனி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமாம் மச்சான், நான் தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு மச்சான், கடையில் வந்து தூங்கி தூங்கி விழுவனே, நீங்கள் கூட என்னை திட்டுவீங்கல்ல, அது ஏன்னு சொல்கிறேன் நீ பார்த்துக்கோங்க மச்சான், அது வந்து நைட்டில் நான் தூங்கினா தானே கடையான வந்து தூங்காமல் இருப்பேன், நைட் ஃபுல்லாக உட்கான்னே இருக்க மச்சான், நான் தூங்குறதில்ல, நான் தூங்கியே பல நாள் ஆச்சு, எனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சோ அன்னையிலேருந்து என் தூக்கம் போச்சு மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பழனி என்ன சொல்கிற நீ, அப்போது நீயும் சுகன்யாவும் சந்தோஷமாக இல்லையா, சுகன்யாவுக்கும் உன்னை பிடிக்கலையா என்ன, பிடிச்சி போய் தானே லாஸ்ட் நேரத்தில் வந்து மணமேடையில் இப்போ சுகன்யா உக்காந்து உக்காந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் உண்மைதான் மச்சான், நல்லா தான் இருந்தா, அவளுக்கு வசதியான வாழ்க்கை தேவைப்படுதோ என்னவோ, என் அண்ணனுங்கெல்லாம் என்ன அவமானப்படுத்திட்டாங்க, என் கல்யாணத்தை அவங்க எப்படி நிறுத்துனாங்கன்னு உங்களுக்கே தெரியும், அதனால் அந்த வீட்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டுக்கு அவளை கூட்டிகிட்டு வந்தேன், அதுதான் மச்சான் நான் பண்ண தப்பே, அவளுக்கு அந்த பெரிய வீட்டில் தான் இருக்கணும், ஏசியில் தான் இருக்கணுமா, எந்த வேலையும் செய்யக்கூடாதாம் மச்சான், அவள் வசதியான வாழ்க்கையை எதிர்பார்க்குறா, மாதம் ஆனால் சம்பளத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அவள் கையில் கொடுக்கணும்னு நினைக்கிறா, நான் மளிகை கடையில் பொட்டலம் அடிக்கிறேனா, அதை அடிக்கடிக்கு சொல்லி என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கா மச்சான், இதெல்லாம் நான் எத்தனை நாளைக்கு தான் தாங்குவேன், அதனால தான் குடித்தேன் மச்சான். அது மட்டும் இல்லை, நம்ம வீடு ரொம்ப சின்னதான், அந்த ரூமு ரொம்ப ரொம்ப சின்னசாக இருக்காம், அது மட்டும் இல்லாமல் பெட்டெல்லாம் இந்த மெத்தை இருக்குல்ல மெத்தை, அது கல் மாதிரி இருக்காம், உட்காரவே முடியலையாம்.
கொசு வேற கடிக்குதான், ஊதுவத்தி கொளுத்துனா கூட கொசு சாவ சாவ மாட்டேங்குது, இதெல்லாம் ஒரு வீடா, இதெல்லாம் குப்பைமேடு அப்படி இப்படின்ட்டு என்னென்னமோ சொல்கிறா மச்சான். உங்கள் முன்னாடி எல்லார் முன்னாடியுமே நல்லவ மாதிரி தான் மச்சான் நடந்துக்கிறான், ஆனால் என்கிட்ட மட்டும்தான் அவளோட உண்மையான சுயரூபத்தை காட்டுறா மச்சான். இதெல்லாம் என்னால் எத்தனை நாளைக்கு தான் தாங்கிக்க முடியும்? அவள் அன்னைக்கு கூட ஒரு நாடகத்தை நடத்தினாலே, என் மேலே ஒரு தப்பான அபாண்டமான ஒரு பழி போட்டாலே, உங்களுக்கு கூட ஞாபகம் இருக்குதுல்ல, நீங்கள் கூட என்ன இது பழனி ச்சீ நீ எல்லாம் இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே சொன்னீங்க. என் அக்கா என் அக்கா கூட என்னை நம்பாமல் என்னை உன்னெல்லாம் என் தம்பின்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது, இதுக்கப்புறம் ஒழுங்காக நடந்துக்கோடான்னு சொல்லிட்டு என் அக்காவே என் அக்கா வாயிலிருந்து சொல்லிருச்சு. அதெல்லாம் கேட்டு நான் ரொம்பவே மனசு உடஞ்சி போயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மச்சான், நான் தூங்கினா கொரக்க விடுறேனா, அது எனக்கே தெரியாமல் தான் வருது. அந்த கொரக்க நிற்கிறதுக்கு நான் எத்தனையோ எத்தனையோ டைம் மருத்துவரை போய் பார்த்து அவங்கக்கிட்டேருந்து நிறைய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த கொரட்டை சத்தம் நிற்க மாட்டேங்குது. நான் கொரட்டை விடுறதுனால என்னை கண்டபடி திட்டுவா மச்சான். அதனால் நான் தூங்காமையே உட்காண்ட்ருப்பேன். கடையில் வந்து தூங்கி தூங்கி விழுவேன். என்ன பண்ணுறது மச்சான், என் குறைய சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கணும். எனக்கு என்ன தோணுதுன்னா, எனக்கான பொண்ணு சுகன்யா இல்லைன்னு தோணுது. அவளுக்கு என்னை பிடிக்கல, நான் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கல. அவள் என் என் அண்ணனுங்க வீட்டில் இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாளோ என்னவோ. இங்கே கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து அவள் முகத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி வந்து ரொம்பவே அழுதுகிட்டே சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது. பழனி, நீ எதுக்காகவும் கவலைப்படாதடா, எல்லாத்தும் எல்லா பிரச்சனைக்குமே முடிவு இருக்குது, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், நீ எதுக்காகவும் கவலைப்படாத மச்சான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனி வந்து அப்படியே பேசிக்கிட்டே தூங்கிடுறாங்க. பழன் பாண்டியனுக்கு தூக்கமே வரல. பழனியோட வாழ்க்கை இப்படி கெட்டு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு இந்த பிரச்சனைக்கு என்னதான் முடிவு, பழனியோட வாழ்க்கையை சரி செய்யணும், அவங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமாக வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சதுமே இங்கே சுகன்யா வந்து சமைக்கவே இல்லை. சமைக்காமல் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பாண்டியன் எந்திரிச்சு கடைக்கு போகிற டைம் ஆயிடுச்சு. நம்ம பழனி வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிறாங்க. நம்ம பாண்டியனுமே எழுப்பி விடுறாங்க. டே பழனி, எவ்வளோ நேரம்தான் தூங்குவ, கடைக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு சுகன்யா என்ன சமைச்சு வச்சிருக்கான்னு சொல்லி போய் பார்த்தா எதுவுமே சமைக்கலை, எல்லாமே போட்டபடி இருக்குது. இங்கே பாண்டியன் நினைக்கிறாங்க, என்ன இது சுகன்யா எழுந்து சமைக்கவே இல்லையா, ஒருவேளை தூங்கிட்டே இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டே பழனி போயிட்டு குளிச்சுட்டு வாடா, நம்ம கடைக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில், பாண்டியன், கதிர் எல்லாருமே பசியோடய அவங்கவுங்க வேலைக்கு போகிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு பழனிக்கிட்ட சொல்கிறாங்க, டே பழனி, உன்னுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்டா. உனக்கு கல்யாணமே நடக்காமல் இருந்திருந்தா கூட நீ அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்திருப்ப. ஆனால் இப்போது நீ எவ்வளோ கஷ்டத்தில் இருக்க, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்ட்டு நான் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மச்சான் என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, நீ குடிச்சிருந்தல்ல, உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, அப்போது குடித்ததுனால உன் மனசில் உள்ளதை எல்லாத்தையுமே என்கிட்ட கொட்டிட்ட பழனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மச்சான் சொல்கிறீங்க? அது அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்து பழனி சொன்னது எல்லாத்தையுமே பழனி நம்ம பாண்டியன் இருந்துட்டு பழனிக்கிட்ட சொல்கிறாங்க. ஐயோ எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேனா, அது வந்து மச்சான் இல்லை மச்சான் நானும் சுகன்யாவும் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரியும்டா பழனி, நீ கவலைப்படாத, எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். இப்போ கூட சுகன்யா எந்திரிச்சு சமைக்கவே இல்லை. சரி சரி இருக்கட்டும் விடு, நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஹோட்டல்லேருந்து பார்சல் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் செந்திலும் நம்ம பழனியும் டெலிவரிக்காக போயிடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் மட்டும் கடையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோமதி வந்து பாண்டியனுக்கு கால் பண்ணுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு என்ன கோமதி சாமியெல்லாம் கும்பிட்டியாச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கோம், போயிட்டு வேண்டுதலெல்லாம் முடிச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா பத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, பழனியெல்லாம் எப்படி இருக்கான், நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்கல்ல, சுகன்யா வாய்க்கு ருசியாக சமைச்சு போட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு அதை என்னத்துக்கு சொல்கிற கோமதி, சுகன்யா பிள்ளை நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை கோமதி, நம்ம கூட பழனிக்கு நல்ல பொண்டாட்டி கிடச்சிட்டா, நல்ல பொண்ணு தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னெல்லாம் நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் இல்லவே இல்லை. வெளியே பார்க்குறதுக்கு தான் பழனி சிரிச்சுக்கிட்டு இருக்கான், ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ வெந்துக்கிட்டு இருக்கான் தெரியுமா, நைட்டு குடிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவன் மனசுக்குள்ள உள்ள எல்லா கஷ்டத்தையும் அப்போ தான் என்கிட்ட சொன்னான். அப்போ தான் என்னாலையுமே தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. பாவம் பழனி, சுகன்யா இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல கோமதி அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொன்ன விஷயத்த எல்லாத்தையுமே நம்ம பாண்டியன் வந்து கோமதி கிட்ட சொல்கிறாங்க. கோமதி மனசு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஆமாங்க, அன்னைக்கு கூட நான் பழனியை ரொம்பவே திட்டிட்டேன், பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான்ல, இந்த சுகன்யா ஏன் தாங்க இப்படி இருக்கா, வேற என்ன பணம் தான், பணம் தான் எல்லாத்தையுமே நிர்ணயிக்குது, அதான் உன் அண்ணனுங்க வீட்டில் இருந்திருந்தா சந்தோஷமாக இருந்திருக்காவோ என்னவோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க பண்ணுறது, பாவம் பழனி, நம்ம பார்த்து வச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட சந்தோஷமாக இருந்திருப்பானோ என்னவோ. என் அண்ணனுங்க லாஸ்ட் நேரத்தில் வந்து குட்டையை குழப்பி சுகன்யாவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த வாழ்க்கை நல்லா தான் இருக்கும்னு நினச்சா இந்த சுகன்யா என் அண்ணனுங்களை விட மோசமாக இருக்கா போலயே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம் கோமதி, அது மட்டும் இல்லாமல் காலைல சமைக்கவே இல்லை, நாங்கள் எந்திரிச்சு கடைக்கே வந்துட்டோம், அப்போ கூட தூங்கி முடிக்கல போல், ரூமை விட்டே சுகன்யா வரவே இல்லை. என்னங்க சொல்கிறீங்க? பேசாமல் நம்ம எல்லாருமே ஒரே முட்டா கோவிலுக்கு வந்திருக்கணும், உங்களுக்கு சமைச்சு போடக்கூட அங்கே ஆள் இல்லை, நான் கூட சுகன்யா உங்கள் எல்லாருமே நல்லா பார்த்துப்பான்னு சொல்லிட்டு தான் இருந்தேன், ஆனால் இவ இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி கோமதி, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் பத்திரமா சாமி கும்பிட்டுட்டு சீக்கிரமாகவே நீங்கள் வீடு வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சரி, நான் ஃபோனை வச்சிடுறேங்க, பழனியும் சுகன்யாவும் ஏதாவது சண்டை போட போகிறாங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி கோமதி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டியனுமே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் செந்திலும் நம்ம பழனியும் டெலிவரி முடிச்சுட்டு கடைக்கு வராங்க. கடைக்கு வந்ததும் வராதமா இங்கே நம்ம பழனியோட ஃபோனை அடிக்குது. யாருன்னா இங்கே நம்ம சுகன்யா தான். ரொம்ப நேரம் ரிங் அடிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம பழனி ஃபோனை அட்டன் பண்ணாமல் ஃபோனவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு யார் பழனி ஃபோனை அட்டன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லி சொல்ல, அது வந்து மச்சான் இல்லை வேண்டாம் மச்சான், நான் அப்புறமா அட்டன் பண்ணி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் பழனி அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்குறப்ப தான் சுகன்யா தான் மச்சான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி என்னவோ ஏதோ ஃபோன் அட்டன் பண்ணி பேசு, ஸ்பீக்கரில் போடு நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. நம்ம பழனியுமே மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்க, நீ போடு பழனி அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே நம்ம பழனியுமே ஃபோனை ஸ்பீக்கரில் போடுறாங்க. ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? தன்னந்தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க, காலையில் தான் நான் எந்திரிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, அதுக்காக எல்லாருமே போயிடுவீங்களா? என்னை எழுப்பி கூட விட மாட்டீங்களா? இந்த கோமதி அத்தாச்சி வேற என்னை தன்னந்தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க நல்லா ஊரை சுற்றுறதுக்கு, இங்கே நான் தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எல்லாருக்கும் ஆக்கி வடித்து கொட்டணும், சீக்கிரமாக வரியலா, நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே நம்ம பழனி வந்து ஸ்பீக்கரை ஆஃப் பண்ணுறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு ஸ்பீக்கரை ஆன் பண்ண பழனி அப்படின்னு சொல்லி சொல்ல, திரும்பவும் ஸ்பீக்கரை ஆன் பண்ணுறாங்க. ஏங்க நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, மத்தியானத்துக்கு யார் சமைக்கிறதுக்கு கெட்டியாக இருக்காங்க, இன்னும் கோமதி அத்தாச்சி வேறு வரத்துக்கு மூணு நாள் ஆகும், மூணு நாள் யார் வடித்து கொட்டுறது, இவங்க ஜாலியாக ஊரை சுற்றுறதுக்கு போயிட்டாங்க, இங்கே வீட்டில் உள்ள எல்லா வேலையும் நான் தான் செய்யணும், உங்களுக்கு என்ன நான் வேலைக்காரியா? உங்கள் மனசில் எல்லாம் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் நே நீங்கள் நேரத்துக்கு வருவீங்க, உங்கள் நீங்கள் நினச்ச நேரத்துக்கு நான் சமைச்சு போடணும், என்ன நீங்கள் என்ன வச்ச ஆள்காரியா நான்? ஒழுங்கு மரியாதையாக வந்து மத்தியானத்துக்கு சமைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க, ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம பழனி இருந்துட்டு சுகன்யா கொஞ்சம் பொறுமையாக தான் பேசு, ஏதாவது வேலைன்னு சொன்னால் வந்து சொல்லு, நான் செஞ்சு கொடுத்துட்டு கூட போயிடுறேன். எதுக்காக இப்படி நறுக்கு நறுக்குன்னு பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக ஃபோனை வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் அதட்டி பேசுனா நான் பயந்துருவேனா? உங்களுக்கெல்லாம் பயப்படணுன்ட்டு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. உங்கள் அண்ணனுங்க என்னை ஏமாற்றி உங்கள் தலையில் கட்டி வச்சுட்டாங்க. இப்போ வரைக்கும் நான் தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ச்சே, சீக்கிரமாக வாங்க, வீட்டில் எம்புட்டு வேலை இருக்குது, எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கடைக்கு போக. கடையில் என்ன உங்களுக்கு வேலை இருந்துரு போகுது, அந்த பொட்டலத்தை மடித்து கொடுப்பீங்க, அதை பழனி அண்ணனே பா பாண்டி அண்ணனே பார்த்துக்கிட்டோம், நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. பாண்டியனுக்கு ரொம்பவே பயங்கர டென்ஷன் ஆகுது. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு பழனி நீ வீட்டுக்கு போ, நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மச்சான் போன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னதுமே நம்ம பழனி வந்து வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே சுகன்யா வந்து ஒவ்வொரு வேலையாக வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் திட்டிக்கிட்டே இருக்காங்க பழனியை, ரொம்பவே அசிங்கப்படுத்தி திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம பாண்டியன் வந்து வீட்டுக்கு வராங்க. இங்கே நம்ம பாண்டியன் வர்றதை பார்க்கா பார்க்காம நம்ம நம்ம சுகன்யா வந்து அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், சீக்கிரமாக நீங்கள் இந்த வீட்டை விட்டு என்ன என்ன எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடுங்க, இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல. சி, அதுவும் அந்த அரசி குமாரை லவ் பண்ணிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போகிறாளாம். இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் புத்தியே வருமே. நீங்கள் என்னென்னா அந்த மயில் கூடயும் அந்த மீனா கூடயும் இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேர் கூடயும் அப்படியே வலிஞ்சு பேசுகிறீங்க. சி, உங்களோட புத்தியெல்லாம் யாருக்குமே வராது. ஒரே வீட்டில் ஜாலியாக இருக்குது, கடைக்கு போனாலையும் நிறைய பொண்ணுங்கள்லாம் வருவாங்க, அவங்கள பார்த்து ஜொல்லு விடுறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்தால் நிறைய பொம்பளைங்க இருக்காங்க, அவங்க கூட உட்காந்து பேசுறது, சிரிக்கிறது, வலியிறது, இதெல்லாம் பார்க்கவே கன்றாவியாக இருக்குது. என்ன தான் குடும்பமோ இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு சுகன்யா, வார்த்தை அளந்து பேசு, நீ பேசுகிறேன்னு சொல்லிட்டு நான் சைலண்ட்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காத, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் இப்படியெல்லாம் பேசாதேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னங்க பண்ண முடியும் உங்களால், என்ன தான் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அப்படியே அடிக்கிறதுக்கு வராங்க. நம்ம பழனியை ரவுடி மாதிரியே பண்ணுறாங்க சுகன்யா. நம்ம பாண்டியன் வந்து பல்லார்னு ஒரு அற விடுறாங்க சுகன்யாவுக்கு. இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை பற்றி தப்பாக பேசினா அவ்வளோதான், நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் பழனியோட வாழ்க்கையே அவங்க அண்ணனுங்க கெடுத்து வச்சுருக்காங்க, நீ எல்லாம் பழனிக்கு செட் ஆனவளே இல்லவே இல்லை. பழனி ரொம்ப நல்ல பையன், அவன் மனசு குழந்த மாதிரி, ஒரு ஈ எறும்புக்கு கூட அவன் துரோகம் நினச்சதில்ல, அதாவது கி தீங்கு நினைக்க மாட்டான். ஆனால் நீ இப்படி கேவலமாக பேசுகிற, சி, உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருக்குது. இங்கே பார், இதுக்கப்புறம் உனக்கும் பழனிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, ஒழுங்கு மரியாதையாக உன் அம்மா வீட்டுக்கு போ. ஏற்கனவே சொன்னல என் அம்மா வீட்டுக்கு போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு போ, பழனிக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னென்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி சொல்கிறீங்க ஆமாம்மா, நீ எந்த ஒரு தப்பும் பண்ணல, நீ ரொம்ப ரொம்ப நல்லவ. இந்த குடும்பத்தை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி பேசணுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி பேசிட்ட. அப்புறம் என்ன, என்ன எதுவும் தப்பு பண்ணாத மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க. பழனியை எவ்வளோலாம் சித்திரவதை பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பழனி கூட நீ ஒன்று சேர்ந்து சந்தோஷமாகவே வாழலைல்ல, அதுக்கப்புறம் எதுக்காக நீ இந்த வீட்டில் இருக்கணும்? உனக்கு பிடிச்ச மாதிரியே நீ இருந்துக்கோ. நான் பழனிக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஒழுங்கு மரியாதையாக போ, இல்லைன்னா கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. பாண்டியனை பா அதாவது அதை அதாவது பாண்டியன் வந்து பயங்கரமாக கத்துனதுமே எங்கள் சுகன்யாவுக்கு அப்படியே கை கால்லாம் நடுங்குது. ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, நம்ம இந்த வீட்டில் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. நம்ம அம்மா அவங்க வீட்டுக்கு போனால் அவங்களே கஞ்சி கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் போயிட்டு அங்கே கஷ்டப்படணுமா? இந்த வீட்லேயே கொஞ்சம் வசதியாக தான் இருக்குது, இங்கே கூட நம்ம சந்தோஷமாக இருந்துடலாம், பேசாமல் மன்னிப்பு கேட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து நினைக்கிறாங்க. ஆனால் பாண்டியன் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. விட்டால் நம்ம சுகன்யாவை கொலை பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கொடூரமாக பேசியிருக்காங்க நம்ம பழனியையும் மீனாவையும் சேர்த்து வச்சு. இதை நம்ம பழன் பாண்டியனால் பொறுத்துக்கவே முடியல, பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.